ஹாய் மக்களே, இந்தா பாருங்க, நேற்றுலேருந்து கரண்ட் இல்லை எங்கள் வீட்டில்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நேற்றுலேருந்து கரண்ட் இல்லை, இன்றைக்கும் கரண்ட் இல்லை. மாடை கொண்டு போய் கோயிலில் கட்டியாச்சு. காலைல அவுத்து விட்டு மாடை மா மாடை ஒரு பக்கம் கட்டிட்டு வந்துட்டேன், கண்டை ஒரு பக்கம் கட்டிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நானாக வெட்டலை, நேற்று நான் வாங்கினேன், நேற்று வெட்டின நாணம் இருக்குது, இன்றைக்கி ஓட்டிடுவோம். கரண்ட் இல்லை, சுத்தமாக இல்லை, கரண்ட் இல்லை. இன்னும் சோறு ஆக்கலை, இனிமேல் சோறு ஆக்கணும். நாங்கள் ஆக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணும். பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன், பொம்பளை பிள்ளை காலேஜ் கிளம்பி போயிட்டாங்க. அவளை கொண்டு போய் பஸ் ஏறத்துக்கு விட்டுட்டு வந்துட்டேன். சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கா கரண்ட் இல்லையா? ஆனால் எங்கள் ஊரில் சுத்தமாக கரண்டே இல்லை.
ஆமாம், மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல. எப்போ மழை பெய்யுது என்னன்னே தெரில. முந்தா நாளா நேத்தாமா சரியான மழை நைட்டு போனது.
முந்தா நாள் அன்னைக்கு அன்னைக்கு தான் அந்த டான்ஸ் அன்னைக்கு தான் அந்த டான்ஸ் படம் வெடிச்சது.
வருது போகுது, அரைக்கரண்டாவே இருக்குது. பணம் இல்லைன்னா இன்றைக்கி யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. என்ன எவ்வளோதான் சொந்த பந்தமாக இருந்தாலும் பணம் வந்து இல்லை அப்படின்னா நம்ம ஜீரோ தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உறவுக்கு வந்து பணம் தேவையில்லை. என்னையை பொறுத்தளவு அன்பாக பேசணும் பழகணும்னு தான் நான் எப்போவும் நினைப்பேன். ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்மகிட்ட பணம் இருக்குது இல்லைன்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்மளோட தரத்தை வந்து நம்ம தான் முடிவு பண்ணணும் இல்லையா? அடுத்தவங்க முடிவு பண்ணுறதுல நான் எப்போவுமே விரும்ப மாட்டேன். அப்படி பணத்தை நினைக்கிறவங்க எனக்கு தேவையில்லை. அன்பாக பாசமாக நினைக்கிறவங்க மட்டும்தான் நான் வந்து உறவாக நினைப்பேன். பணத்தை நினைக்கிறவங்க வந்து நான் நினைக்கிறேன், எனக்கிட்ட நான் எப்போ வேணாலும் நினச்சா எப்போ வேணாலும் யார் வேணாலும் பணக்காரர்களாகலாம், ஏழையாகவும் ஆகலாம். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட தரத்தை யாரும் வந்து நினைக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். இதுதான் என்னையை பொறுத்தளவு. பணம் வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. நாளைக்கு பணம் இருக்கிறவங்கள்ட்ட நாளைக்கு பணம் இல்லாமல் கூட போகலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட பணம் இல்லை, நாளைக்கு நம்ம பணக்காரர்களாக கூட ஆகலாம், சொல்ல முடியாது. நைட்டு தூங்கி எந்திரிச்சாதான் மனுஷனோட வாழ்க்கை நிரந்தரம். ஆனால் பணத்தை நம்பி எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கிட்ட பணம் இல்லை, உனக்கிட்ட பணம் இல்லை, அவள் அப்படி இருக்கா இவ அப்படி இருக்கா, இது வந்து தேவையில்லாத பேச்சு. நம்மளோட நம்பிக்கையும் தைரியத்தையும் என்றைக்குமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. எப்போதுமே ஜெயிக்கணும்னு நினச்சி நம்ம முருகனை நினச்சி நம்ம போகும்போது நம்ம வாழ்க்கையில் எப்போவும் ஜெயிச்சிருவோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நான் என்னோடய முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே மக்களே, நீங்கள் சொல்லுங்கள்.
அது அவ்வளோதான். நாங்களும் என்ன பண்ணுறது, இந்த வீடு இல்லாமல் இருக்கோம், ஒரு வீடு கட்டணும். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ இந்த அடுத்த வீட்டில் படுத்து வைக்க படுக்க வைக்கிறோம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வீடு இருந்துச்சுன்னா நாங்கள் எல்லோரும் ஒன்றாவே படுத்துக்குவோம். வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டுக்கு தான் இந்த முருகனை நம்பிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்னும் வழி விட மாட்டுறாரு.
கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை என்றைக்கா நம்மளும் ஜெயிப்போம். கண்டிப்பாக மக்களுக்கு நம்மளும் எப்படி வாழ்கிறோன்றத ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து காட்டிக்கிட்டே இருப்போம். என்னோடய மக்கள் வந்து எனக்கு எப்போதும் லைக் பண்ணணுன்ட்டு நான் என்னோடய முருகன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
நாங்களும் நல்லா இருக்கணும்.
ஓகே மக்களே, பாய்.
பாய்.